ஹாய் விவர்ஸ், சூப்பரான அப்படி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து அயலியை பற்றி வந்து எல்லா உண்மையும் வந்து நம்ம இந்திராணி தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அயலியோட அம்மாவை பற்றி வர்மா வந்து சில குழுக்கள்லாம் தராரு. அதை வந்து அயலி வந்து இனி வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து அயலி வந்து அவங்க அம்மாவை கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து ரொம்பவே தீவிரமாக இறங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்க எபிசோடில் பார்த்தீங்கன்னா உதய பெருமாளை பற்றி தான் வந்து கதையே ஓடிக்கிட்டு இருக்கு. உதய பெருமாளை வந்து எப்படியும் வந்து ஜெயிலேருந்து கூட்டிகிட்டு வரணும், கண்டிப்பாக வந்து உதய பெருமாளை வந்து நல்லபடியாக கோர்ட்டில் வந்து சரணடையணும், கண்டிப்பாக அந்த மினிஸ்டரோட கொலையை வந்து உதய பெருமாள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வந்து ரொம்பவே, அதாவது குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்திராணி, அயலி, சிவா 3 பேரும் தான் வந்து ரொம்பவே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மற்றவங்களாம் வந்து வெளியில் வந்தால் வரட்டும் வராட்டி போகட்டும்னு சொல்லி அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம இவங்க பார்த்தீங்கன்னா வந்து ரித்திகா பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து மாமனார் வந்து வெளியில் வரக்கூடாது, இதை எப்படியாவது போர்ட் கமிட்டிக்கு தெரிவித்து வந்து அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து அந்த இந்த இதில் வந்து பேரை நீக்கி நம்ம தான் அவங்க வந்து சிஓ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க ஒரு வழியாக. அதுலாம் நடக்காமல் போனனால வந்து ரொம்பவே கோவமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கபிலனும் அமைதியாக இருப்பார். அப்பா வந்து எப்படி வெளியே கொண்டு வரதுன்னு கூட யோசிக்காமல் வந்து கபிலனுக்கு இருக்க ஒரே பிரச்சனை வர்மாவோட பிரச்சனை தான். வர்மாவோட பிரச்சனை எப்படிடா தீர்க்கிறதுன்னு சொல்லிட்டு கபிலன் ஒரு பக்கம் யோசிச்சிருப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அயலி இந்திராணி வந்து ரொம்பவே எமோஷ்னலாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து எங்களை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா வந்து நான் வளர்ந்த விதமும் ஒன்று தான், சிவா வளர்ந்த விதமும் ஒன்று தான், ரெண்டு பேருமே பாசத்துக்காக ஏங்கணும் அண்டி. ஆனால் வந்து இப்போ வந்து நீங்கள் தான் வந்து எங்களை அரவணைக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது வந்து உங்களுக்கு நாங்கள் உதவி செய்யல வேறு தப்பே இல்லை அண்மி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலுமே வந்து இந்திராணிக்கு வந்து இந்திராணியும் ரொம்பவே நல்லாவே கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. இருந்தாலும் இந்திராணி கிட்ட வந்து அயலியும் சிவா வந்து உண்மையை மறைச்சிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து போலீஸ் தான், ஏடிங்கிற உண்மையை வந்து மறைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து கூடிய சீக்கிரமே வந்து அயலி சிவாவை பற்றின உண்மையை வந்து இந்திராணி கண்டுபிடிக்க போகிறாங்க. அப்படி இருந்தாலுமே வந்து இந்திராணி வந்து அயலிக்கிட்டேயும் சிவாக்கிட்டேயும் நேருக்கு நேராக வந்து கேட்பாங்க. அப்போ வந்து அயலி சிவாவும் என்ன சொல்ல போகிறாங்க, இல்லை உண்மையெல்லாம் சொல்லிடுவாங்களான்னு சொல்லி தான் வந்து பரபரப்பான எபிசோடு போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக வந்து நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து அயலியும் சிவாவும் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது உதய பெருமாள் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு அயலியும் சிவாவும் நிரூபிக்க போகிறாங்க. இதை பார்த்து குடும்பத்தில் இருக்க எல்லா வீட்டுக்கும் ஆச்சரியம் வந்துடும், எப்படி இவங்களால மட்டும் முடியுது, கண்டிப்பாக இவங்க தான் வந்து போலீஸ்னு சொல்லி கபிலனுக்கு தெரிஞ்சிருது. ஆனால் வர்மா வந்து என்ன பண்ணுறாருன்னா, வர்மா வந்து இதுலேருந்து ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணி வந்து கண்டிப்பாக வந்து உதய பெருமாளை மாட்டி விடணும்னு சொல்லிட்டு தான் வந்து வர்மாவும் இருக்கார். ஏன்னா வந்து வர்மாவோட ஆள்கள்லாம் வந்து மினிஸ்டரவே கொலை பண்ணியிருப்பாங்க. இருந்தாலுமே வந்து வர்மா வந்து இதில் மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தத்ரூபமாக வந்து காய் நகர்த்திட்டு இருப்பார். இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்ட அயலி வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கும் வர்மாவுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணி வந்து ஒரு வழியாக வந்து உதய பெருமாளை வெளியில் கொண்டு வந்துருவாங்க. வெளியில் கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்திரனி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அயலி சிவா தான் சொல்லிட்டு ரொம்பவே நன்றி சொல்லுவாங்க. ஒரு பக்கம் இந்த எபிசோடு போயிட்டு இருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் அயலியும் சிவாவும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் வந்து இந்திராணி வந்து இனி வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா அயலி சிவாவை பற்றி உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்கள வீட்டில் வச்சுருப்பாங்களா இல்லையான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.